இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் வத்தல் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 1 கிலோ கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இது மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காய் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்ச நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து கொத்தவரங்காய் இல்லாமல் நல்லா கிளறி விட்டு நீங்கள் வந்து வேக வைங்க. இது வந்து ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா உப்பி கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வெந்து கிடைக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். க்ரீன் கலர்லேருந்து இந்த மாதிரி பேல் கலரில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ தண்ணியிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து கொத்தவரங்காய் வந்து வாய்வுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து நிறைய சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, கால்சியம், விட்டமின்ஸ் இது எல்லாமே இருக்குது. முக்கியமாக இது வந்து நரம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கொத்தவரங்காய் வந்து ஏதாவது ஒரு ஃபார்மில் கொடுங்க. உப்பை வந்து அதிகமாக போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்காம கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணி கொடுங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கொண்டு வந்து காட்டுறது வந்து 2 நாள் காஞ்சது தான். அவ்வளோ சூப்பராக காஞ்சிருச்சு. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பக்கெட்டில் இல்லைன்னா ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு பூச்சி பிடிக்காமல் ரொம்ப ஒரு வருஷம் வரையும் அப்படியே இருக்கும். இதை நம்ம கடைகளில் வாங்குறத விட நம்மளே இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணி கடையில் வந்து விற்க மாட்டாங்க. அதை அப்படியே அவிச்சு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நீட்டாக செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தயிர் சாதம், ரச சாதம், கம்பங்களி, கேழ்வரகு களி இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.